செடியில் கொஞ்சம் நிறைய காய்களே இருக்குது எனக்கு. பாருங்க, இது ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்தேன். த்ரீ ரெண்டு மூணு வருஷம் ஆகுது. விதைகள் வைத்து வைத்து நல்லா இருக்குது. இது பாருங்கள், சூப்பராக எல்லோ கலரில் இருக்குது. பச்சை மிளகாவும் harvest. ஆடி பட்டத்துக்கு பிறகு செகண்ட் harvest பாருங்கள், நிறையவே பச்சை கத்திரிக்காய் கிடச்சிருக்கு. இல்லை சின்ன சின்ன கோடு இருக்குது. பூக்களையும் harvest பண்ணிருந்து அலுவேரா ஜெல்லு ஊற்றினேன், சூப்பராக வந்திருக்கு. ஐயோ போச்சு. இது ஏற்கனவே ஒடிஞ்சிருந்துருக்கு. இதை நான் நட்டு வைப்பேன். அஞ்சாறு நாளைக்கு இந்த இழுவாச்சி நிறையவே கிடைக்கும். பாருங்க, அடிச்சு வருடம் ஃபுல் ஃபுல்லாக உங்களுக்கு ஹார்வெஸ்டிங் தான். இந்த கொஞ்சம் சொல்கிறேன். இருக்கிற ஜாதி மல்லி பீர்க்கங்காய் இருக்குது, அதை அப்புறம் எடுத்துக்கலாம். கீரை எடுப்போம். ஃப்ரெண்ட்ஸ், நான் இவ்வளவு இன்றைக்கி harvest பண்ணியிருக்கேன். பாருங்கள், உங்கள் கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். சூப்பராக இருக்குது இன்றைக்கி. ரொம்ப இனி கத்திரி செடி நிறையவே இருக்குது. அதில் எனக்கு எப்போவும் கத்திரி குழம்பு தான் வைக்க முடியும். Thank you friends, God bless you.